அதிகப்படியான முயற்சிகள் வந்து போட்டிருப்பாங்க. ஆனா என்னன்னா அது எதுவுமே சக்சஸ் ஆகியிருக்காது. இப்போ நான் வந்து அப்படி பண்ணிருவேன், இப்படி பண்ணிருவேன் அப்படின்பாங்க. ஆனா ஏதோ ஒரு வகையில வருமானம் வருது, ஆனா என்னால வந்து கடனை அடைக்க முடியல அப்படின்றவங்களுக்கு நான் வந்து இவ்ளோ கஷ்டப்படுறத பார்த்து அவன்லாம் எவ்வளவு சந்தோஷப்பட்டுட்டு இருக்கான் தெரியுமா அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருந்திருப்பீங்கல்ல. அந்த மாதிரி உங்களுக்கு கண்ணுக்கு தெரிஞ்ச கண்ணுக்கு தெரியாத எல்லா எதிரிகளும் வேற நாட்டுக்கு போறது, வேற மாநிலத்துக்கு போறது, இல்லைன்னா வந்து வேற இடத்துக்கு வந்து மாறி போய் நான் வந்து வேலை பார்க்கணும் இப்படின்ற மாதிரியான அனைத்து ஒரு முயற்சிகள் வந்து நீங்க எடுத்துட்டு இருப்பீங்க. அடுத்து வந்த பசங்க கூட இவ்ளோ நல்ல ஒரு அப்ரிசியேஷன் வாங்குறாங்க, அவங்களுக்கு வந்து நல்ல அப்ரைசல் கிடைக்குது, இந்த மாதிரி வருத்தப்பட்டுட்டு இருக்கிறவங்க எல்லாருக்கும் அப்ப எனக்கு எல்லாமே நல்லா இருக்கும்னு நீங்க சொல்றீங்க அப்படிதானே அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது எல்லாமே வந்து உங்களுக்கு சாதகமான பலன்கள். ஆனா என்னன்னா மனக்குழப்பம் வந்து கொஞ்சம் அதிகமாகக்கூடிய சூழ்நிலை இருக்கு. அடுத்து வரக்கூடிய rahu kethu peyarchi அப்படின்னு பார்க்கும்போது மத்தவங்கள நம்ம வந்து யாரு ஏமாத்தாம இருக்கிறோமோ அவங்களுக்கு வந்து கண்டிப்பா சனியால வந்து எந்த ஒரு கெட்டதும் நடக்காது. என்ன முயற்சி பண்றீங்க, அதுக்கான பலன் கொஞ்சம் லேட்டா கிடைக்கும், ஆனா கண்டிப்பா கிடைக்கும். அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசிக்காரங்களுக்கு இந்த சனிப்பெயர்ச்சி எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத நம்மளை விட ரொம்பவே அதிகமா அவங்க எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இதுவரை அவங்களுடைய ஐந்தாம் இடத்துல இருந்து சனி பகவான் ரொம்பவே முக்கியமான நிறைய விஷயங்களை வந்து செஞ்சிருக்கிறாரு. நான் எப்போதான் ஏதாவது ஒரு விஷயத்துல நமக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கெங்கெல்லாம் வந்து எடுத்து வைக்கிறோமோ, ஒவ்வொரு முயற்சி பண்றோமோ அந்த முயற்சியில குறையே இருக்காது. அதிகப்படியான முயற்சிகள் வந்து போட்டிருப்பாங்க. ஆனா என்னன்னா அது எதுவுமே சக்சஸ் ஆகியிருக்காது. இதுக்கு மேல நான் என்னதான் பண்றது, எனக்கு மட்டும் நல்ல காலமே வராதா, எனக்கு மட்டும் ஒரு விடிவு காலம் கிடையாதா ஆண்டவா அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் கூட சண்டை போடுற அளவுக்கு நிறைய போராட்டங்கள் அப்படின்றது இவங்களோட வாழ்க்கையில இருந்திருக்கும். ஆனா இது வந்து கண்டிப்பா அவங்களால ஓவர் கம் பண்ண முடியும். Because இவங்க வந்து யாரையும் ஏமாத்தணும் அப்படின்ற மாதிரிலாம் நினைக்க மாட்டாங்க. இவங்களுடைய பேசிக்கான ஒரு நேச்சர் அப்படிங்கிறதே வந்து சனி பகவானுக்கு ரொம்பவே பிடிக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதனால நிறைய பேசுவாங்க, அதுல வந்து ஒரு மீனிங் இருக்கோ இல்லையோ, நான் வந்து அப்படி பண்ணிடுவேன் இப்படி பண்ணிடுவேன் அப்படின்பாங்க. ஆனா அவ்வளோ வந்து ஒரு மாதிரி கன்னிங்கான பர்சன் கிடையாது இவங்க. அதனால மத்தவங்கள நம்ம வந்து யாரு ஏமாத்தாம இருக்கிறோமோ அவங்களுக்கு வந்து கண்டிப்பா சனியால வந்து எந்த ஒரு கெட்டதும் நடக்காது. என்ன முயற்சி பண்றீங்க, அதுக்கான பலன் கொஞ்சம் லேட்டா கிடைக்கும், ஆனா கண்டிப்பா கிடைக்குங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துல சனி வந்து எங்க இருக்குது அண்ட் வந்து அது கூட எந்தெந்த கிரகங்கள் இருக்குது, தசாபுக்தி என்ன நடக்கு அப்படின்றதையும் வந்து பாத்துக்கோங்க. அது எல்லாமே வந்து ஓகேங்க. இந்த கோச்சார சனியால மட்டும்தான் எனக்கு வந்து இவ்வளோ பிரச்சனைகள்லாம் இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல இந்த சனி பயிற்சியில உங்களுக்கு வந்து நிறைய நல்ல விஷயங்கள் வந்து நடக்க போகுதுங்க.
உங்களுடைய ஆறாம் இடத்துக்கு சனி பகவான் வந்து இப்போ நகர்ந்து போக போறாரு. அதனால அடுத்த ரெண்டரை வருஷத்துக்கு நிறைய நல்ல விஷயங்கள், அது குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா கடன் வந்து எனக்கு ஏற்கனவே இருந்துட்டு இருக்கு, அந்த கடன் அடைக்கிறதுக்கு நான் ரொம்ப முயற்சி பண்ணிட்டே இருக்கேன், ஆனா என்னன்னா என்னால அடைக்கவே முடியல அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தவங்களுக்கு ஏதோ ஒரு வகையில வருமானம் வருது, ஆனா என்னால வந்து கடனை அடைக்க முடியல அப்படின்றவங்களுக்கு இப்போ அந்த கடனை அடைச்சு நீங்க வெளியே வரக்கூடிய ஒரு நல்ல காலமா இந்த காலம் இருக்க போகுது. உங்களுக்கு வந்து நிறைய எதிரிகள் இருந்தாங்க, நான் வந்து இவ்ளோ கஷ்டப்படுறத பார்த்து அவன்லாம் எவ்வளோ சந்தோஷப்பட்டுட்டு இருக்கான் தெரியுமா அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருந்திருப்பீங்கல்ல. அந்த மாதிரி உங்களுக்கு கண்ணுக்கு தெரிஞ்ச கண்ணுக்கு தெரியாத எல்லா எதிரிகளுமே வந்து உங்க வாழ்க்கையை விட்டு போக போறாங்க. உங்களுக்கு வந்து நண்பர்களா கூட சிலர் மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. உங்களுக்கு வந்து ஒரு சேவிங்ஸ்க்கான டைம் பீரியடா இது நிச்சயமா இருக்கும். ஆனா என்னன்னா அந்த சேவிங்ஸை உங்களால உடனடியா வந்து அனுபவிக்க முடியாது. மேபி இப்ப நான் வந்து ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சிருக்கேன், இல்லைன்னா வந்து ஒரு எஃப்டி போட்டு வைக்கணும் அப்படின்னு நான் நினைச்சிருக்கேன். ஸோ அதுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமா நீங்க சேமித்து வைக்க ஆரம்பிப்பீங்க இல்லையா? ஸோ அந்த கொஞ்சம் கொஞ்சமா நீங்க சேமிச்சு வைக்கிறதுக்கான பீரியடா இந்த பீரியட் இருக்கும். அதனால உங்களுக்கு வந்து உடனடியா நீங்க ஒரு பெரிய வீடு கட்டுவீங்க, உங்களுக்கு வந்து ஒரு பெரிய கார் வாங்குவீங்க அப்படின்ற மாதிரி பெரிய நன்மைகள் வந்து உடனே கிடைக்காது. ஆனா வந்து ரொம்ப நாள் கழிச்சு உங்களுக்கு வந்து ஒரு நன்மை கிடைக்கும் இல்லையா? அதுக்கான ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட் அப்படிங்கறது இந்த சனி பெயர்ச்சியில நீங்க வந்து ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ நிறைய நல்ல விஷயத்துக்கான துவக்கம் வந்து உங்களுக்கு இந்த காலகட்டத்துல இருக்குங்க. பல நாளா ஒரு வேலைக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கேன், வெளிநாட்டு வேலைக்காக நான் முயற்சி பண்ணிட்டு இருக்கேன், நான் வந்து ஃபைனல் ரவுண்டு வர வந்து அதுக்கப்புறம் வந்து செலக்ட் ஆகாம போறேன், வேற நாட்டுக்கு வந்து போகணும் அப்படின்றதுக்காக நான் வந்து விசா அப்ளை பண்றேன், எனக்கு வந்து விசா கிடைக்கவே மாட்டேங்குது, இதுவரை ரெண்டு தடவை நான் வந்து அப்ளை பண்ணிட்டாங்க, எனக்கு வந்து ரிஜெக்ட் ஆயிட்டே இருக்கு, என்ன ரீசன்னு தெரியல. இந்த மாதிரி வேற நாட்டுக்கு போறது, வேற மாநிலத்துக்கு போறது, இல்லைன்னா வந்து வேற இடத்துக்கு வந்து மாறி போய் நான் வந்து வேலை பார்க்கணும் இப்படின்ற மாதிரியான அனைத்து ஒரு முயற்சிகள் வந்து நீங்க எடுத்துட்டு இருப்பீங்க. அதுக்காக வந்து நிறைய எஃபோர்ட்ஸ் போட்டிருப்பீங்க இல்லையா? அந்த எஃபோர்ட்ஸுக்கு எல்லாமே வந்து இதுவரை ஏதோ ஒரு வகையில தடைகள் அப்படின்றது இருந்திருக்கும். இப்போ அந்த தடைகள் எல்லாமே நீங்கி இந்த எல்லா முயற்சிக்குமே வந்து பலன் கிடைக்கக்கூடிய ஒரு காலமா இது இருக்கு. நான் வந்து எனக்கான ஒரு அங்கீகாரம் வேணும்னு சொல்லிட்டு என்னோட அலுவலகத்துல நான் வந்து ரொம்ப நாளா எதிர்பார்த்துட்டு இருக்கேங்க. ஆனா எனக்கான நான் செய்யக்கூடிய வேலைக்கான ஒரு அங்கீகாரம் அப்படின்றது எனக்கு கிடைக்கல. என்னுடைய முதலாளிக்கு நான் வந்து எவ்வளவு நல்ல வேலை பார்க்கிறேன் அப்படிங்கிறது தெரியவே மாட்டேங்குது. அடுத்து வந்த பசங்க கூட இவ்வளோ நல்ல ஒரு அப்ரிசியேஷன் வாங்குறாங்க, அவங்களுக்கு வந்து நல்ல அப்ரைசல் கிடைக்குது. இந்த மாதிரி வருத்தப்பட்டுட்டு இருக்கிறவங்க எல்லாருக்குமே இப்போ நீங்க வந்து என்ன வேலை பார்த்துட்டு இருந்தீங்க, அதுக்கான அங்கீகாரம் என்ன அப்படிங்கிறத வந்து பார்த்து பார்த்து தேடி வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அதனால கண்டிப்பா ஒரு உயர் பதவிக்கு வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு உயர் பதவி கிடைக்கும். எனக்கு வந்து ரொம்ப நாளா குழந்தை பிறப்புக்கு நான் வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு வந்து ஜாதகம் நல்லா தான் இருக்கு, உடல்ல எந்த பிரச்சனையும் இல்லை, ஆனா வந்து எதனால தள்ளி போகுதுன்னு தெரியல அப்படின்றவங்களுக்கு இப்போ அந்த குழந்தை பிறக்கிறது, அதாவது ஒரு அப்பா ஒரு அம்மாங்கிற ஒரு அங்கீகாரம் அப்படின்றது வந்து கிடைக்கும். இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் வந்து உங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சியில கிடைக்க போகுது. அப்ப எனக்கு எல்லாமே நல்லா இருக்கும்னு நீங்க சொல்றீங்க அப்படிதானே அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது எல்லாமே வந்து உங்களுக்கு சாதகமான பலன்கள். ஆனா என்னன்னா மனக்குழப்பம் வந்து கொஞ்சம் அதிகமாகக்கூடிய சூழ்நிலை இருக்கு. அடுத்து வரக்கூடிய rahu kethu peyarchi அப்படின்னு பார்க்கும்போதும் அந்த மனக்குழப்பத்தை இன்னும் கொஞ்சம் அதிகமாக்குற மாதிரியான சூழ்நிலை இருக்கு.
நம்ம எப்பவுமே ஒரு தெளிவான மனநிலையில ஒரு விஷயத்த வந்து பண்றோம் அப்படின்னா நம்ம வந்து கரெக்டா அதுக்கான முடிவை எடுத்துருவோம். நமக்கு வந்து மனக்குழப்பத்துல இருக்கும்போது நமக்கு சரியான முடிவுகள் கூட தப்பா தெரியும். அதனால அதை விட்டுட்டு தப்பான முடிவு எதுவோ அதை வந்து நம்ம தேர்வு பண்ணிடுவோம். உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அதனால உங்க மனசை நீங்க தெளிவா வச்சுட்டீங்க அப்படின்னாலே இந்த சனி பெயர்ச்சியை நீங்க ரொம்ப நல்லபடியா கடக்கலாம். ஏன்னா வந்து உங்களுக்கு ஒரு நல்ல அட்வைசர் வந்து கிடைப்பாங்க, நல்ல வாய்ப்புகள் வந்து கிடைக்க போகுது. ஆனா என்னன்னா அதை நம்ம கரெக்டா பயன்படுத்திக்கணும். சும்மா இப்போ நமக்கு வந்து ஒரு ஆஃபீஸ்ல ஏதோ ஒரு நபர் வந்து அறிமுகமாகறாரு, அவர் மூலமா நமக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்க இருக்கும். ஆனா நம்ம வந்து சும்மா ஒரு டீ கடைக்கு போனோம், அவர் கூட வந்து டீ சாப்பிட்டோம், சும்மா வந்து குடும்ப கதைகள் பேசணும், ஆஃபீஸ் கதை பேசணும் அப்படின்ற மாதிரியோட அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை வந்து நம்ம விட்டுறக்கூடாது. அவர் மூலமா நமக்கு வந்து வரக்கூடிய நன்மைகளை நம்ம வந்து பேசி கேட்டாதாங்க கிடைக்கும். வாயுள்ள பிள்ளை பிழைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா? ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள், வாய்ப்பு எங்க இருந்து வரும் அப்படிங்கிறத நீங்க வந்து எதிர்பார்த்து காத்துட்டே இருந்தீங்க அப்படின்னா அந்த வாய்ப்பு வரும்போது அதை நீங்க கரெக்டா பயன்படுத்திக்குவீங்க. ஸோ கண்டிப்பா உங்களுக்கான நல்ல வாய்ப்புகள் வந்து வரப்போகுது. அதை பயன்படுத்திக்க நீங்க வந்து தயாரா இருக்கணும், அவ்வளவுதான். கடன் பிரச்சனைகள்ல இருந்து விடிவு அப்படிங்கிறது கிடைக்கும். அது மட்டும் இல்லாம உடல் நலன்ல வந்து கொஞ்சம் அக்கறை வந்து நீங்க செலுத்த ஆரம்பிப்பீங்க. ஏன்னா ஆறாம் இடத்துக்கு வந்து சனி போயிருக்கிறாரு இல்லையா? அதனால நான் வந்து இதுவரை கொஞ்சம் சோம்பேறியா இருந்துட்டேன், இதுக்கு மேல நான் இப்படி இருக்க மாட்டேன், கண்டிப்பா வந்து ஒரு ஃபிட்னஸ்க்காக ஏதாவது ஒரு முயற்சி வந்து நான் செய்ய போறேன், ஒரு வாக்கிங் போக போறேன், இல்லைன்னா வந்து ஒரு ஜிம்ல போய் ஜாயின் பண்ண போறேன், அப்படி இல்லைன்னா வந்து என்னோட ஃபுட் ஹேபிட்ஸ் வந்து இனிமே நான் வந்து ரெகுலர் ஆக்க போறேன். இந்த மாதிரி உடல்நிலை சார்ந்த நிறைய ஒரு முன்னெடுப்புகள் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துல நீங்க தானாவே செய்வீங்க. அதனால வந்து நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கதாங்க போகுது. அதனால எதை நினைச்சும் கவலைப்படாதீங்க. முயற்சிகள் பண்றதை மட்டும் கண்டிப்பா தொடர்ந்து பண்ணுங்க. வாய்ப்புகள் வரும்போது அதை கண்டிப்பா பயன்படுத்திக்கோங்க. இதை மட்டும் நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே போதும், இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு ரொம்பவே சூப்பரா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதே போல அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.